إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. صبحكم ومساكم. فقد قال النبي عليه الصلاة والسلام بعثت أنا والساعة كهاتين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل أجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. فذكر بالقرآن من يخاف وعيد. அல்லாஹ்வை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி மரணித்து விட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் அதே சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி மரணிக்கவிருக்கின்ற அத்தனை முஸ்லிம்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக. அவர்கள் அனைவரையும் அவர்கள் எதிர்பார்க்கின்ற உயர் சுவனங்களிலே அல்லாஹ் நுழைவித்தருள்வானாக. நிரந்தர வாழ்வில் வெற்றி பெறுவதற்குரிய ஒரே வழியை தந்தருளிய அல்லாஹுடைய வேதமாகிய அல் குர்ஆனும் அதன் விளக்க உரையான சுன்னாவும் வஹியாகிய இந்த இரண்டின் முதல் நூல் குர்ஆனிலே இருபத்தி நான்காவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஆறு முதல் வரக்கூடிய ஒன்பது வசனங்கள் ஏனைய மனிதர்களை ஏமாற்றுவது போன்றோ அல்லாவையும் தூதரையும் ஏமாற்றுகின்ற ஒரு சாரார் அன்று முதல் என்றைக்குமே இருந்து வருகின்றார்கள். அந்த ஒரு சாரார் பற்றி ஆரம்ப ஐந்து வசனங்களிலே அல்லாஹ் கூறுகின்றான். அதன் பிறகு நேர்வழி அடைந்து சுவனம் செல்ல விரும்புகின்றவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று பின்னால் உள்ள நான்கு வசனங்களிலே அல்லாஹ் வழிகாட்டுகின்றான். எம்மிலே மிக பெரும்பாலானவர்கள் கலிமா சொன்ன ஒவ்வொருவரும் நேர்வழியையும் சுவனத்தையும் எதிர்பார்க்கின்றோம். ஆனால் நேர்வழியின் பாதையை நாம் தேர்ந்தெடுத்திருக்கின்றோமா என்ற ஆய்வு ஒவ்வொருவரையும் ஆய்வு செய்யும்படி அல்லாஹ் கூறுகின்றான். கை சேதம் முஃப்திகள் முதற்கொண்டு சாதாரண மனிதன் வரைக்கும் நாம் பயணிக்கின்ற பாதை சரியானதா என்ற ஆய்வு, நிரந்தர வாழ்விற்கு எதனை நாம் முற்படுத்தினோம் என்ற ஆய்வு மிக குறைவாகவே காணப்படுகின்றது. எப்படியோ இன்றைய உபதேசம் நபியுடைய காலத்தில் நபியிடம் இந்த இஸ்லாத்தை ஏற்று இஸ்லாத்தின் வழியிலே பயணிப்பதாக சொல்லுகின்ற ஒரு சாரார், இவர்கள் பற்றி அல்லாஹ் என்ன கூறுகின்றான்? ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் ஜின்களுக்கும் வழங்கப்பட்ட இந்த குர்ஆனை பற்றி அல்லாஹ் என்ன கூறுகின்றான்? அல்லாஹ்வுடைய வேதம் என்பது குர்ஆன் முதல் மூல நூலாக தரப்பட்டுள்ளது. குர்ஆனுக்கு சரியான விளக்கம் சுன்னா என்ற வடிவில் தரப்பட்டுள்ளது. இந்த இரண்டையும் அல்லாஹ்வுடைய வசனங்கள் வேதம் என்றும் சொல்லப்படும். இப்போது செவிமடுத்துக் கொள்ளுங்கள். ஜும்ஆ உரை என்பது மிகச் சுருக்கமாக அமைய வேண்டும் என்பது அல்லாஹ்வின் தூதரினால் உலமாக்களாகிய எமக்கு ஏவப்பட்ட விடயமாகும். எனவே ஜும்மாவை கவனமாக காது கொடுத்து சுருக்கமாக கூறப்படுகின்ற உண்மைகளை கவனம், நிதானம், அவதானம் இவற்றின் மூலம் புரிந்து கொள்வது உங்களது கடமை. கண்ணியமிக்க அல்லாஹ் இந்த வசனங்களை இப்படி ஆரம்பிக்கின்றான். லகத் அன்சல்னா ஆயாத்தின் முபய்யினாத், தெளிவுபடுத்தக்கூடிய வசனங்களை நிச்சயமாக நாம் இறக்கி இருக்கின்றோம். வல்லாஹு யஹ்தி மன் யஷாஉ இலா சிராத்தின் முஸ்தகீம். அல்லாஹ் தான் நாடுகின்றவர்களை நேர்வழியின்பால் செலுத்துகின்றான். வயகூலூன ஆமன்னா பில்லாஹி வபிர் ரசூல் வஅதானா. இப்போது ஒரு சாரார் அல்லாஹ்வையும் தூதரையும் ஈமான் கொண்டு நாம் கட்டுப்பட்டு வழிபட்டு நடக்கின்றோம் என்று கூறுகின்றார்கள். சும்மா யதவல்லா ஃபரீகும் மின்ஹும் மின் பஅதி தாலிக், இப்படி கூறியதன் பிறகு ஒரு கூட்டம் அவர்கள் பின்வாங்கி விடுகின்றார்கள், புறமுதுகு காட்டுகின்றார்கள். வமா உலாயிக பில் முஃமினீன், அவர்கள் விசுவாசிகள் இல்லை. வஇதா துஊ இலல்லாஹி வ ரசூலிஹி லியஹ்கும பைனஹும், அவர்களுக்கு மத்தியில் தீர்ப்பு வழங்குவதற்கு அல்லாஹ்வின் பாலும் தூதரின் பாலும் வாருங்கள் என அழைக்கப்பட்டால் இதா ஃபரீகும் மின்ஹும் முஅரிதூன், அவர்களிலே ஒரு சாரார் இவ்வாறு அல்லாஹ்வின் தீர்ப்பையும் தூதரின் தீர்ப்பையும் ஏற்பதற்கு மறுத்து விடுகின்றார்கள், புறக்கணித்து விடுகின்றார்கள். وَإِنْ يَكُنْ لَهُمُ الْحَقُّ يَأْتُوا إِلَيْهِ مُذْعِنِينَ, சர்ச்சைகளிலே தங்களின் பக்கம் நியாயம் இருக்கும் என்றால் அவர்கள் மிக பணிவாக இப்படி அல்லாஹ்வின் பாலும் தூதரின் பாலும் வருகின்றார்கள். பொதுவாக அல்லாஹ்வினதும் தூதரினதும் தீர்ப்புக்கு வாருங்கள் என்றால் வரமாட்டார்கள். அவர்களின் பக்கம் தீர்ப்பு கிடைக்கும் என்றிருந்தால் அப்போது பணிவோடு அவர்கள் வந்து விடுகின்றார்கள். அல்லாஹ் கேள்வி தொடுக்கின்றான், அஃபீ குலூபிஹிம் மரத், இத்தகையவர்களது உள்ளங்களிலே நோய் இருக்கின்றதா? அமிர் தாபு, அல்லது அவர்கள் சந்தேகம் கொண்டிருக்கின்றார்களா? அம் யகாஃபூன அன் யஹீஃப அல்லாஹு அலைஹிம் வ ரசூலுஹு, அல்லது அல்லாஹ்வும் ரசூலும் அநீதமிழைத்து விடுவார்கள் என்று பயப்படுகின்றார்களா? இப்படி கேட்டுவிட்டு அல்லாஹ் தீர்ப்பளிக்கின்றான், பல் உலாயிக ஹுமுத் ஸாலிமூன், மாறாக அவர்கள்தான் அநியாயக்காரர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே இந்த நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பது வரைக்கும் உள்ள வசனங்கள் நபியுடைய காலத்தில் நபியிடம் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டு உள்ளத்திலே இஸ்லாமும் கிடையாது, ஈமானும் கிடையாது, அல்லாஹ்வையும் தூதரையும் விசுவாசம் கொண்டு அன்றைய சுவனம் செல்லும் கூட்டமாகிய ஜமாத்துல் முஸ்லிமீனின் இமாமாகிய நபி அவர்களுக்கு வழிபடுகின்றோம் என கூறிவிட்டு அதன் பிறகு அவர்கள் வழிபடுவதில்லை, தாம் கூறியதிலிருந்து பின்வாங்கி விடுகின்றார்கள். அவர்கள் விசுவாசிகள் இல்லை என்று அல்லாஹ் தீர்ப்பு வழங்குகின்றான். கலிமா சொன்னவர்கள், சுவனம் செல்லும் கூட்டத்திலே இணைந்திருந்தவர்கள், ஒவ்வொரு காலத்திலும் இருக்கக்கூடிய சுவனம் செல்லும் கூட்டம் அதுதான் ஹதீஸிலே ஜமாத்துல் முஸ்லிமீன் என கூறப்பட்டுள்ளது. நபியின் காலத்து ஜமாத்துல் முஸ்லிமீனின் இமாம் நபி அவர்கள் ஆவார்கள். அந்த நபிக்கு வழிபட்டு நடக்கின்றோம் என கூறிவிட்டு அவ்வப்போது சுயரூபத்தை வெளிப்படுத்தினார்கள். வெளியிலே முஸ்லிம்கள் என கூறிக்கொண்டார்கள். அல்லாஹ் கூறுகின்றான், அவர்கள் விசுவாசிகள் கிடையாது. அல்லாஹ்வினதும் தூதரினதும் தீர்ப்பின்பால் அழைக்கப்படுகின்ற போது அதனை அவர்கள் மறுக்கின்றார்கள். அதே நேரம் அவர்களுக்கு சார்பாக தீர்ப்பு கிடைக்கும் என்றால் அல்லாஹ்விடமும் தூதரிடமும் வந்து விடுகின்றார்கள். எனவே அல்லாஹ் மூன்று விடயங்களை கேட்கின்றான். அவர்களுடைய உள்ளத்திலே நோய், நயவஞ்சகம் இருக்கின்றதா? அதே போன்று அவர்கள் வெளியிலே ஈமான் கொள்ளுவதாக கூறிவிட்டு உள்ளத்திலே சந்தேகம் காணப்படுகின்றதா? அல்லது மிகவும் நீதமான அல்லாஹ், நீதம் செலுத்தக்கூடிய தூதர், அந்த இருவரும் அநியாயம் செய்வார்கள் என்று பயப்படுகின்றார்களா என்று அல்லாஹ் கேட்கின்றான். ஒட்டு மொத்தத்தில் ஈமான் கொண்டதாக கூறிவிட்டு ஒவ்வொரு சட்டத்திலும் அரசியல் முதல் படுக்கையிலே சென்று தூங்கும் வரைக்கும் வாழ்வின் அனைத்து துறைகளிலும் அல்லாஹ்வினதும் தூதரினதும் வரம்பை ஏற்று அதனை தனது கொள்கையாக உள்ளத்தால் ஏற்காதவன் அவன் விசுவாசியே கிடையாது.
வெளிப்படையிலே தன்னை முஸ்லிம் என கூறினால் அவன் நடிக்கின்றான். எனவே அவர்கள் அநியாயக்காரர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்படி என்றால் உண்மையான விசுவாசி எப்படி இருக்க வேண்டும்? அடுத்த நான்கு வசனங்களிலே அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். இரண்டாவது ஹுத்பாவிலே அதனை உங்களுக்கு விவரிக்கின்றோம். அந்த அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள். அந்த அல்லாஹ் மிகவும் மன்னிக்கக்கூடியவனாகவும் இரக்கமுடையவனாகவும் இருக்கின்றான். إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. أما بعد. தம்மை முஸ்லிம் என கூறிவிட்டு அல்லாஹ்வுக்கும் தூதருக்கு அல்லாஹ்வையும் தூதரையும் விசுவாசிப்பதாக கூறிவிட்டு முஸ்லிம்களின் ஜமாஅத்தை வழிநடத்தும் இமாமுக்கு வழிபட மறுப்பவர்கள் அல்லாஹ்வின் பாலும் தூதரின் பாலும் வஹியின் தீர்ப்பை ஏற்க வருவதற்கு மறுப்பவர்கள், தங்களுக்கு இலாபம் கிடைக்கும் என்றால் மட்டும் அல்லாஹ்விடமும் தூதரிடமும் வரக்கூடியவர்கள், இவர்கள் விசுவாசிகளும் கிடையாது, நீதமானவர்களும் கிடையாது என ஒட்டுமொத்த படைப்பினங்களையும் படைத்த அல்லாஹ் கூறியிருக்கின்றான். முதலிலே மனதிலே பதித்துக் கொள்ளுங்கள். இப்போது எம்மிலே ஒவ்வொருவரும் யா அல்லாஹ், சாதாரண சுவனம் அல்ல, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர் சுவனத்தை தாய் என கேட்கின்றோம். எங்களுடைய ஒவ்வொரு பாவத்தையும் மன்னித்து நேர்வழியை தந்து சுவனத்தை நோக்கி பயணிக்கும் பேரருளை வேண்டுகின்றோம். நாவினால் வேண்டிவிட்டால் அது கிடைத்து விடுமா? போதுமானதா? இப்போது அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். இன்னமா கான கௌலல் முஃமினீன இதா துஊ இலல்லாஹி வ ரசூலிஹி. போலியானவர்களின் தன்மைக்கு நேர் மாற்றமாக அல்லாஹ்வின்பாலும் தூதரின்பாலும் விசுவாசிகள் அழைக்கப்பட்டால் லியஹ்கும பைனஹும், அவர்களுக்கு மத்தியில் இருக்கின்ற எந்த ஒரு சர்ச்சையாக இருந்தாலும் அதன் தீர்ப்பு இப்படித்தான் என கூறுவதற்கு அழைக்கப்பட்டால் அன் யகூலு சமிஅனா வ அதானா, செவிமடுத்தோம் அடிபணிந்தோம் என்றுதான் விசுவாசிகள் கூற வேண்டும். வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ்வையும் தூதரையும் நம்பி முஸ்லிம்களுடைய இமாமுக்கு கட்டுப்படுவோம் என கூறிவிட்டு அதன் பிறகு மாறு செய்கின்றவர்கள் விசுவாசி கிடையாது என அல்லாஹ் கூறுகின்றான். இவ்வாறு கூறியதை உண்மைப்படுத்துகின்றவர்கள் அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என அல்லாஹ் கூறுகின்றான். அடுத்து அல்லாஹ் கூறுகின்றான், وَمَنْ يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ, அல்லாஹ்வுக்கு யார் வழிபடுகின்றாரோ, அவனது தூதருக்கு யார் வழிபடுகின்றாரோ, வயக்ஷல்லாஹ், அல்லாஹ்வை பற்றி யார் பயப்படுகின்றாரோ, வயத்தகி, அவனுடைய வரம்புகளுக்கு மாறு செய்யாமல் அதிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்கின்றாரோ, ஃபஉலாயிக ஹுமுல் ஃபாயிசூன், அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். வெற்றியாளர்கள் என்பவர்கள் நாம் முஸ்லிம், அல்லாஹ்வை நம்புகின்றோம், தூதரை நம்புகின்றோம், முஸ்லிம்களுடைய இமாமுக்கு வழிபடுவோம் என கூறிவிட்டு தாம் நினைத்தவாறு வாழுகின்றவர்கள் வெற்றியாளர்கள் கிடையாது. விசுவாசிகளும் வெற்றியாளர்களும் நான்கு விடயங்களை கடைபிடிப்பதை அல்லாஹ் கூறுகின்றான். குர்ஆன் வசனம் என்றால் அப்படியே ஏற்றுவிட வேண்டும். சஹீஹான ஹதீஸ் என்றால் அப்படியே ஏற்றுவிட வேண்டும். அல்லாஹ் குற்றம் பிடித்து நரகில் தள்ளிவிடுவானோ என்ற அச்சம் எப்போதும் இருக்க வேண்டும். நரகிலிருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக அல்லாஹ் தந்த வரம்புகளை வாழ்வின் ஒவ்வொரு துறையிலும் கடைபிடிக்க வேண்டும். அதனை மீறி சென்று விடக்கூடாது. இவர்கள்தான் வெற்றியாளர்கள் என அல்லாஹ் கூறுகின்றான். இதன் பிறகு ஆரம்பத்திலே கூறிய அந்த சாரார் ஈமான் கொள்வதாக கூறி நடிக்கின்றவர்கள், நாவினால் ஒன்றையும் நடத்தையில் ஒன்றையும் வெளிப்படுத்தக்கூடியவர்கள், அவர்கள் பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லாஹ் மீது சத்தியம் செய்து அன்றைய ஜமாத்துல் முஸ்லிமீனா முஸ்லிமீனின் இமாமாகிய நபி அவர்கள் இவ்வாறு அவர்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த நயவஞ்சகர்களுக்கு அந்த நபி கட்டளையிட்டால் நாமும் அந்த இஸ்லாமிய ஆட்சியின் யுத்த படையிலே நாமும் சேர்ந்து செல்வோமே என கூறுகின்றார்கள். இப்போது அல்லாஹ் கூறுகின்றான், சத்தியம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, நீங்கள் சத்தியம் செய்ய தேவையில்லை என கூறுங்கள். ஏனென்றால் தாத்துன் மாரூஃபா, ஒவ்வொரு முஸ்லிமும் அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் அமீருக்கும் கட்டுப்படுவது இஸ்லாத்திலே அறியப்பட்ட விடயம். கட்டுப்படுவது ஒவ்வொரு முஸ்லிமின் கடமையாகும். அந்த கட்டுப்பட வேண்டிய விடயத்தை சத்தியம் செய்து நாம் கட்டுப்படுவோம் என்று மீண்டும் கூற வேண்டிய தேவை கிடையாது. இது ஒவ்வொரு முஸ்லிமின் கடமை என்பதை அல்லாஹ் உணர்த்துகின்றான். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கின்றான் என்று கூறுகின்றான். கூறிவிட்டு மீண்டும் அல்லாஹ் கூறுகின்றான், அல்லாஹ்வுக்கு வழிபடுங்கள், தூதருக்கு வழிபடுங்கள். இதனை நீங்கள் புறக்கணித்து விட்டால் அது பற்றி விசாரிக்கப்படுவீர்கள், விளைவுகளை சந்திப்பீர்கள். இறுதியாக அடுத்த வசனத்திலே சொல்லுவதை குறிப்பாக கலிமா சொல்லுகின்ற நாம் ஒவ்வொருவரும் காதிலே வாங்கி உள்ளத்திலே பதிக்க வேண்டும். ஏனென்றால் கை சேதம் முஃப்திகள் முதற்கொண்டு சாதாரண மனிதர்கள் வரைக்கும் ஒரு மனிதன் நேர்வழி பெறுவதற்கான அடிப்படை நிபந்தனை, இந்த நிபந்தனையிலே கோட்டை விட்டிருக்கின்றார்கள். என்ன நிபந்தனை? வஇன் துதீஊ தஹ்தது.
அந்த நபி அவர்களுக்கு நீங்கள் வழிபட்டால் தான் நேர்வழி பெறுவீர்கள். இன்று எமது சமூகத்தில் மதுஹபுகள் இருக்கின்றன, தரீக்காக்கள் இருக்கின்றன, இயக்கங்கள் இருக்கின்றன. யாருமே அல்லாஹ்வின் தூதரை முற்படுத்துவதில்லை. மதுஹபின் பெயரால் ஹதீஸை மறுக்கின்றார்கள், தரீக்காவுடைய ஷேഖ்களின் பெயரால் ஹதீஸை மறுக்கின்றார்கள், இயக்க தலைவர்கள் முஃப்திகளின் பெயரால் நபியை பின்பற்ற மறுக்கின்றார்கள். ஆனால் ஒட்டுமொத்த மனித சமூகத்திற்கும் ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் வேண்டக்கூடிய அந்த நேர்வழி, நேர்வழியிலே நடப்பதன் மூலம் நாம் ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கின்ற அந்த சுவனம் இது எப்படி கிடைக்கும் என்பதை அல்லாஹ் கூறுகின்றான். வயின் துதீஊ தஹ்தது, அந்த நபியை பின்பற்றினால், நபிக்கு வழிபட்டால் அப்போதுதான் நீங்கள் நேர்வழி அடைவீர்கள். குர்ஆன் வசனத்திற்கு சுன்னா விளக்கம் என அடிக்கடி கூறுகின்றோம் அல்லவா? இந்த வசனத்திற்கும் நபி அவர்கள் விளக்கம் கூறினார்கள். நபியுடைய காலத்தில் ஆகப்பெரிய ஒன்று கூடல் வாழ்விலே ஒரே ஒரு முறை நபி அவர்கள் செய்த அந்த ஹஜ்ஜின் போது, ஹஜ்ஜியுடைய நாட்களிலும் அரபாவிலே தங்குவதென்பது அடிப்படை கடமையாகும். அரபாவிலே வைத்து நபி அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுடைய வேதத்தை பற்றி பிடித்தவன் வழிதவற மாட்டான், அதனை கைவிட்டவன் வழிகட்டு விடுவான். கலிமா சொல்லுகின்ற சமூகத்தின் ஒவ்வொரு மதுஹபைச் சேர்ந்தவர்கள், ஒவ்வொரு இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள், ஒவ்வொரு தரீக்காவைச் சேர்ந்தவர்கள் உங்களது உள்ளத்திலே நெஞ்சத்திலே கை வைத்து கூறுங்கள், ஒட்டுமொத்த மதுஹபுகள், இயக்கங்கள், தரீக்காக்கள் இவற்றின் முஃப்திகள் முதற்கொண்டு ஏனைய ஆலிம்கள் இவர்களிலே யார் எதனை கூறியிருந்தாலும் நபியைத்தான் நாம் பின்பற்றுவோம் என்ற உறுதிப்பாடு எம்மிலே இருக்கின்றதா?
நடத்தையிலே கடைபிடிக்கின்றோமா? இல்லை என்றால் எமக்கு எப்படி நேர்வழி கிடைக்கும்? எந்த அல்லாஹ்விடம் நேர்வழியை வேண்டுகின்றோமோ அந்த அல்லாஹ் மிக தெளிவாக கூறுகின்றான், வஇன் துதீஊ தஹ்தது, அந்த நபியை பின்பற்றினால் தான் நேர்வழி அடைவீர்கள். அந்த நபி அவர்கள் விளக்கம் கூறுகின்றார்கள், அல்லாஹ்வின் வேதத்தை பற்றி பிடித்தால் நேர்வழி அடைவீர்கள். வேதத்தை விட்டு விட்டு அதனை கைவிட்டு விட்டால் நீங்கள் வழிகட்டு விடுவீர்கள் என வஹி மூலம் பேசக்கூடிய நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இன்றைய உபதேசம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய கருப்பொருள், நாவினால் அல்லாஹ்வை நம்புகின்றோம், தூதரை நம்புகின்றோம், முஸ்லிம்களின் கூட்டமைப்பின் தலைவருக்கு வழிபடுவோம் என கூறிவிட்டு வாழ்வின் ஒவ்வொரு துறையிலும் என்னென்ன இஸ்லாமிய சட்டங்கள் இருக்கின்றதோ குர்ஆனிலும் சஹீஹான ஹதீஸிலும் உள்ள சட்டங்களை புறக்கணித்தால் இவர்களை அல்லாஹ் விசுவாசிகள் இல்லை என்று கூறுகின்றான், அநியாயக்காரர்கள் என்று கூறுகின்றான், இவர்களால் நேர்வழி அடைய முடியாது என்று கூறுகின்றான். எனவே நபியின் காலத்திலே நபியிடம் ஈமான் கொண்டவர்களில் ஒரு சாரார் அவர்களிலே நடத்தையால் தங்களது நம்பிக்கையை உண்மைப்படுத்தாதவர்கள், அவர்கள் விசுவாசிகள் இல்லை என்றால் இன்று மட்டும் வெறும் வார்த்தையால் அல்லாஹ்வை நம்புகின்றோம், தூதருக்காக உயிரையும் கொடுப்போம் என்றெல்லாம் கூறி அலைகின்றவர்கள் குர்ஆன் வசனத்தை நபியின் சுன்னாவில் பின்பற்றவில்லை என்றால் அரசியல் முதல் கட்டிலிலே தூங்கும் வரைக்குமான இஸ்லாமிய வழிகாட்டல்களை புறக்கணித்து விட்டு, அது மதுஹபின் பெயரால் இருக்கலாம், அரசியலிலாக இருக்கலாம், வணக்க வழிபாடுகளிலே இருக்கலாம், நாம் நம்புகின்ற இயக்க தலைவர்களின் வழிகாட்டலாக இருக்கலாம், நபியை தவிர நபிக்கு முரணாக யார் எந்த மதுஹப், எந்த இயக்கம், எந்த தரீகாவின் ஃபத்வா அமைந்திருந்தாலும் நபியை பின்பற்றுகின்றவர்கள் மட்டும்தான் அல்லாஹ்விடம் விசுவாசிகளாக இருப்பார்கள். அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என அல்லாஹ் கூறுகின்றான்.
அவர்கள்தான் உயர் சுவனத்திலே நுழைய முடியும். அன்பான பணிவான மிக கவலையுடன் கூடிய அழைப்பு நபியின் காலத்து ஜமாத்துல் முஸ்லிமீனை முன்னெடுக்கின்றோம். அந்த நபியை பின்பற்றி நேர்வழி பெற வேண்டும் என்பது எமது அழைப்பாகும். அல்லாஹ்வை நம்பி தூதரை ஏற்று குர்ஆன் சுன்னாவை கொண்டு வழிநடத்துவதுதான் எமது வழிமுறையாகும். எனவே நபியை பின்பற்றி நேர்வழி நடந்து அல்லாஹ்வுடைய திருப்தியை மாத்திரம் எதிர்பார்த்தவர்களாக உயர் சுவனங்களுக்கு தகுதியுடையவர்களாக வாழ்ந்து மரணிப்பதை இலட்சியமாக கொள்ளுங்கள். அந்த கொள்கையின் அடிப்படையிலே ஒன்று சேருங்கள். அதற்கு முரணான போக்குகளை கைவிடுங்கள். அல்லாஹ் அவனது அருளை கொண்டு உயர் சுவனங்களிலே எம் அனைவரையும் நுழைவித்தருள்வானாக. அகூலு ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லிசாயிரில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.